ஹாய் குட்டீஸ், Packia Teacher இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை? நரியும் கொக்கும் கதை. சரியா? காட்டில் ஒரு நரி இருந்துச்சாம். அந்த நரி எல்லாரையும் ஏமாற்றிட்டே இருக்குமா. எல்லா விலங்குகளும் நரி இப்படி ஏமாத்துதே ஏமாத்துதேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததாம். ஒரு நாள் அந்த நரி ஒரு கொக்கை பார்த்து, கொக்கே கொக்கே, என் வீட்டில் வந்து விருந்து சாப்பிட வாரியா அப்படின்னு கேட்டுதான். கொக்கு சரி அப்படின்ட்டு போச்சான். ஆனால் நரி சுவையான பாயாசத்தை வச்சு ரெண்டு அகலமான தட்டில் வச்சு தான். தட்டில் வச்சுட்டு நரி நக்கி நக்கி நல்லா சாப்பிட்டுதான். கொக்கால் என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அதுக்கு அலகு நீளமாக இருக்கும். தட்டில் இருக்கிற பாயசத்தை அப்படியே அழகால் இப்படி எடுத்து எடுத்து பார்க்குது, அதால் முடியலை. நரி இதை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு, கொக்கை உனக்கு சாப்பிட முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு நரி என்ன செஞ்சுதான் அந்த இதையும் அதையும் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டோடனே கொக்குக்கு சாப்பிடவே முடியலை. கொக்குக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு. ஐயோ, விருந்துக்கு வந்து கூப்பிட்டு நம்மளை ஏமாத்திருச்சே அப்படின்னு கொக்குக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தோடனே நரியை பார்த்து சொல்லிச்சான், நிறைய நிறைய நாளைக்கு என் வீட்டில் விருந்து சாப்பிட நீ வாரியா அப்படின்னு கேட்டதான். உடனே நரி ஓகே அப்படின்னு சொல்லிச்சான். சரி அப்படின்ட்டு மறுநாள் கொக்கு என்ன செஞ்சது, ரொம்ப சுவையான பாயாசத்தை வச்சு உயரமான குடுவை ரெண்டில்.